ராஜேஷ்குமார் உடுமலை இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, parasara முறையின் பலன் முடிவுகளும் நாடி முறையின் பலன்களும் ஒன்றுதான், ஆனால் கணிக்கும் முறைதான் வேறு என்று கூறுவது எந்த அளவு உண்மை? கூறுவது அப்படின்னு சொல்லியிருக்கார். யார் கூறுவது என்பது அவர் ஒன்றும் குறிப்பிடலை, அது குறிப்பிடவும் முடியாது. அதை ஏன் குறிப்பிடலன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அது குறிப்பிடவும் முடியாது. பலர் சொல்கிறாங்க, அதை இவரும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். ஆச்சா, parasara முறையின் பலன் முடிவு அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கோங்க. நாடி முறையின் பலன்களும் ஒன்றுதான் அப்படிங்கிறாங்கன்னா நாடி முறையின் பலன்கள் எப்படிங்கிறத அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? parasara முறையையும் தெரிஞ்சுக்கணும், நாடி முறையையும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். சொல்கிறவர் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். parasara முறையை பற்றி சொல்கிறவர் parasara முறையை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருப்பார், அதுதான் சிறந்த முறைன்னு சொல்லுவார். நாடி முறையை ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவர் நாடி தான் தலை சிறந்தது, இதுக்கு ஈக்குவலே இல்லைன்னு கூட சொல்லுவார். அது அவங்களுடைய விருப்பம். நீ ஏன் சொன்ன நான் அவங்ககிட்ட கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அது அவருடைய விருப்பம், அவர் சொல்கிறார். கேட்கறதும் கேட்காததும் ஓம் விருப்பம், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் ஓம் விருப்பம். அவர் ஒன்றும் வற்புறுத்தலையே உங்களை. என் முறை தலை சிறந்தது, எதை பயன்படுத்தி ஆகணும்னு கட்டாயப்படுத்துகிறாரா? யாராவது கட்டாயப்படுத்துகிறாங்களா? இல்லையே, யாரும் கட்டாயப்படுத்தலையே. அவங்கவுங்க அவங்கவுங்க முறையை கொடுத்துருக்காங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொல்லேன் ஒரு பதிவில், இப்படி அவங்கவுங்க முறையை பற்றி வந்து கேட்டு கேட்டிருந்தார். பாண்டியராஜன் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருந்தாரு, அவருக்கு பதில் சொன்னேன். அதே பதில் தான் உங்களுக்கும் சொல்கிறேன். அதே மாதிரியான கேள்வி தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. அவருக்கு கேட்டிருக்கிற கேள்வியை கொஞ்சம் மாற்றிருக்கீங்க. அவர் கேட்டது என்ன கேட்டார்? கேபி சிஸ்டத்தையும் அச்சய இலக்கணத்தையும் கேட்டார். நீங்கள் parasara முறையையும் நாடி இதை பற்றியும் கேட்டிருக்கிறீங்க.
கணிக்கும் முறைதான் வேறு, பலன்கள் ஒன்றுதான். அப்போ கணிக்கும் முறை வேறு, பலன்கள் ஒன்றுதான் அப்படின்னாக்கா அது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ ஆய்வு பண்ணி பார்க்கணும். அப்போ நாடி முறையையும் படிங்க. parasara முறை ஏற்கனவே தெரிஞ்சிருந்ததுன்னா அதையும் வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஈடுபாடு இருக்குது, parasara முறையில் ஈடுபாடு இருக்குது, அதை தான் சார் நான் படிச்சுட்டு இருக்கேன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அதை வச்சுக்கோங்க. நாடி முறையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், நீங்களே பாருங்கள். அப்போ தானே உங்களுக்கு முடிவு தெரியும். நான் சொல்ல முடியாதே, ஏன்னா நான் நாடி முறையை வந்து நான் பயன்படுத்தினதும் கிடையாது, நான் அதை எடுத்துக்கிட்டதும் கிடையாது, அது எப்படி இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு அது தேவைப்படலை, நான் அதில் போகலை. எனக்கு தேவைப்படாத விஷயத்தில் நான் ஏன் தலையிடணும்? வேண்டியது இல்லையே. நான் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. நான் பார்த்த நாடிகள்லாம் வந்து சுவடி நாடிகள், அது வேற, அது மெத்தடே வேற. அதில் வந்து சில விஷயங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது, அது முறை வேற. இப்போ இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறது முறை வேற. இது எப்படின்னு கூட எனக்கு தெரியாது, அது எப்படின்னு எனக்கு தெரியும். அந்த சுவடியில் அவங்க பார்த்த நாடி ஜோதிடர்கள் சொன்னது முறை வந்து வேற, அது எப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாடி முறைன்னு இவங்க சொல்கிறாங்களே, இது என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ இதை பற்றி நான் சொல்ல முடியாது. எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கவே முடியாது. அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க நாடி முறையை சொல்கிறாங்கன்னா அவங்கள அணுகுங்க, அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் கேளுங்க. அவங்க ஏதாவது கட்டணம் வச்சுருந்தாங்கன்னா அந்த கட்டணத்தை கொடுத்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ஃப்ரீயாக யாராவது சொல்கிறதுக்கு முன் வந்தால் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். பலன்கள் ஒன்று தான் வருதா? கணிக்கும் முறை வேறங்கிறாங்க, பலன்கள் ரெண்டும் ஒன்றா வருதா? இதையும் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு பலன் பாருங்கள். அவங்க கொடுத்த மெத்தட்லேயும் ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு பலன் பாருங்கள். ரெண்டும் ஒன்றா வருதான்னு பாருங்கள். அப்போ தீர்மானம் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை என்கிட்ட செய்ய சொன்னாக்க நான் என்ன பண்ண முடியும்? நான் செய்ய முடியாது இந்த வேலையை. ஏன்னா எனக்கு தெரியாத விஷயம். parasara முறை எனக்கு தெரியும், நாடி முறை எனக்கு தெரியாது. அப்போ நான் அதை பற்றி அபிப்பிராயம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நான் அபிப்பிராயம் சொல்ல முடியாது. நான் இனிமேல் போய் அதை இறங்கி ஆய்வு பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அவசியமும் எனக்கு இல்லை. நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ஏதோ உங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான்.
பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளோதான். இந்த பதில் மூலமாக எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் உண்மை. இதில் நான் கட்டாயப்படுத்தி எல்லாம் எதுவுமே சொல்ல கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு தான் சிறந்த முறை, நான் சொல்கிறது தான் கரெக்டான பதில்னாலாம் நான் சொல்லலை. எனக்கு தெரிந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். பகிர்ந்து கொள்வது வேறு, கட்டாயப்படுத்துவது வேறு. நான் பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளோதான். அதே போல் நீங்கள் நாடி முறையை ஆய்வு பண்ணுங்கள், அதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அதுவும் இதுவும் பலன்கள் சரியாக வருதான்னு பார்த்து தீர்மானம் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, என்னுடைய வேலை அல்ல. ஆகையினால இந்த இது விஷயத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் தான் செயல்படணுமே தவிர எந்த வகையிலும் நான் வந்து இதற்கு வந்து ஒரு பதிலை வந்து கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அது எந்த அளவு உண்மை என்பதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி, புரியுதா? ஏன்னா அந்த நாடி ஜோதிடத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சால் தான் நான் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியும். அதை பற்றி எனக்கு தெரியாததுனால எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாது. அதை நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.